இது இவ்வளோ பேச கண்ணு இரு இது
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வாங்க, எல்லோருக்கும் வணக்கம். இங்கே வந்து இரு ஆயா, இது வந்து பக்கத்து வீட்டு ஆயா.
ம்
அவங்களுக்கு வந்து சாப்பாடு செஞ்சுட்டு இருக்கிறேன்.
ம் இங்கே பாரு,
பாருங்க, அரிசி கம்மன் இரு வாப்பா. இங்க பாருங்க, இங்கே வாங்க காட்டுறேன்.
இந்த
அரிசி ஒரு 4 அரிசி தான் இருக்குதுங்க. தண்ணி தான் அரைப்படி இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
போன ஒரு வேலைக்கு இருந்தா
கையெடு.
கண்ணு, ஒரு வேலை இருந்தா ஒரு
இப்போ அந்த பண்ணாரக்கறி பொரிச்சு கிடாயிட்டே வேண்டாமா?
அது போயிட்டு கிடையா காத்தாது. ரெண்டு என்ன இல்லையா, என்ன பண்ணுறது கண்ணு?
ஆ
அங்கே இருந்திருந்தா சோறு தின்னுட்டு வந்து இப்போ காலை வலிக்குன்னு வந்துட்டுங்கண்ணு.
ம்
அன்னதானம் போட்டிருக்கிறாங்க.
கோவிலில்
இல்லை கோயில் தான்.
பிரண்டை செடி வந்து பப்பாளி மரத்தில் இருக்குது, சுண்டைக்காய் செடி இருக்குது, அப்புறம் இது என்ன பண்ணாரக்கறி இருக்குது. இந்த சீமார் வந்து எவ்வளோ வாயா? 40 ரூபாயா?
அப்படிதான் இல்லை, 20 25 30.
யாராவதுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க ஆயா கிட்ட. ஆயா எங்கே விற்பீங்க? ஊருக்குள்ளேயே இல்லை பங்களாபுதூரா?
கோப்பி கொண்டு போவேன்.
கோபியா?
ஆமாம், ஒட்ட மொத்தமாக வாங்கிக்குவாங்க.
பாருங்க கொடா அழகா இருக்கு. 6 லிட்டர் 7 லிட்டர் குடிக்குன்னு நினைக்கிறேன்.
என்ன
சின்ன வயசா இருக்கும் போது இருந்து இங்கே வந்து விளையாடுவேன் நான். சுகாசோடு இருக்கும்போது இருந்து இங்கே விளையாடுவேன். சாப்பாடு செய்யும்போது இங்கே வந்து உட்காந்துட்டு இருப்பேன். அதே மாதிரி இப்பயும் வந்து உட்காந்துட்டு இருக்கிறேன். இப்போ என் பிள்ளை பசங்களே பெருசாயிடுச்சு.
அண்ணா பேசல.
அப்போ வருவன்ல ஞாபகத்துக்குதா?
ஏன் இருக்குது கண்ணு, இது பேசக்கூடாது. அது கண்ணு அதை எடுத்துவிடு கண்ணு, சோறு வேவிட்டு பசிக்குது.
சுண்டைக்காயெல்லாம் பொறிச்சு
கஞ்சினாச்சும் வச்சு குடிக்கலாம். ஒரு நாறு அணைய பிடிக்கிறியா? ஏன் சாமி என்னை
இந்த வயசுலையும் பாருங்க முடிய. எனக்கு இப்போவே எல்லாமே நரைச்சு போச்சு. அந்த காலத்து ஆளுங்க. பூளை பூச்செடி வருங்க.
கண்ணு? ஏன் நான் முடி எடுக்கலைன்னா இன்னுமே இருக்குங்கண்ணு.
ம்
முடி எத்தனை முடி எடுத்துருக்குன்னு நினச்சிட்டேன்.
வீட்டை காட்டு சுகாஸ் அந்தல 2 சாலை இருக்குது. அந்தால சமையல் ரூமு, இந்தல ஒரு வீடு இருக்குது. ஆனா இங்க வந்து காத்தோட்டமா நெல்லிக்காய் மரத்துக்கடியில வந்து இவங்க சமையல் செஞ்சு சாப்பிட்றது. நேற்று வந்து தக்காளி சாப்பாடாமா, இன்னைக்கு வெறும் சாப்பாடாமா, எதுவும் குழம்பு செய்யறதுக்கு இல்லையாமா.
ம்
தக்காளி இருக்குது, ரக்கரி இருக்குது, கிடஞ்ச தரங்கிற ஆகாதாமா.
என்னைக்கு எங்கே போகிறது? எண்ணெய் இல்லாத காத்தாடி.
நான் வச்ச குழம்பு தான் வேணுமாமா. சாப்பாடு செஞ்சுட்டு ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். ஏன் சரியா?
ம் ம்
ஊற்றிட்டு வந்துட்டா வேண்டாமா?
எந்த சாப்பாடு
குழம்பு வேணுமே வேண்டாமா?
வேணும் வேணும் வேணும், வேகட்டு சோறு வேகட்டு ம் ம்
சோறு ஆகுது, சோறு வேகிட்டு. பாத்ரூம் பாருங்க, அந்த கோட்டில் கவர்மெண்ட் பாத்ரூம். இங்க பாருங்க, சாரி பாருங்க, அந்த கட்டில் காட்டு சுகாஸ். பட்டு சீலை எத்தனை சீலை அதை இங்க காட்டு, கூட்டுல காட்டு.
அங்கே பாரு எத்தனை பட்டு சீலை இருக்குதுன்னு பாரு.
இங்க பாருங்க, இதுல எத்தனை சாரி என்ன வீட்டுக்குள்ளேயும் இருக்குது.
அது 4 சீலை கிடக்குது கண்ணு பட்டு சீலை.
அங்க துவைக்கிற மேல ஒரு குமிஞ்சு கிடக்குது.
இல்லை இல்லை இல்லை, வீடுக்குள்ளே இல்லை, அங்கே இந்த வீட்டுக்குள்ள இருக்குது, அங்கே இந்த வீட்டுக்குள்ளே இல்லை.
அங்க பாரு, அங்க காட்டு, அந்த சாலை
எங்கே அங்கே கிடக்குது வனமத்த சீலை.
இங்க கிடக்குதா? அத இந்த கட்டல் மேல கிடக்குதா?
அம்மா, இதுக்குள்ள இன்னும் நிறைய இருக்கும்.
இங்க பாரு, இதெல்லாம் துவைச்சதுதாங்கண்ணு.
ஒன்று ரெண்டு மூணு
யாராவது கொடுத்தாவாச்சும்
ஏய்,
மூணு.
கட்டுவாங்கல்ல.
இங்க பாரு, இதெல்லாமே துவைச்சதுதான். இன்னும் அங்க மோழி கிடக்குது. இது இங்க ரெண்டு சேலை கிடக்குது.
யாராவது கொடுத்தா கூட கட்டுவாங்கல்ல.
ஏ ஆறு வந்து கேட்டாத்தனை கொடுக்கலாம்.
இந்த ஊருக்குள்ளால வர்றாங்க பணம் வாங்குறதுக்கெல்லாம் அவங்ககிட்ட கொடுக்கறது.
அவங்களுக்கு கொடுத்துருவேனுங்க. ஜனத்துக்கு தன் சீலை கேட்கணும்.
இதெல்லாம் எதுக்கு வேஸ்டா?
ம் ம்.
அதெல்லாம் அத்தனை துவைக்காம போட்டு நாசமா போச்சு. இங்க ஒண்ணு துவைக்காம போட்டு கிடக்குது. தண்ணி பாருங்க, எல்லா பாத்திரத்துலயும் கிரிச்சுன்னு நப்பி வச்சிருக்கிறாங்க. சுண்டைக்காய் பாரு சுகாஸ், அங்க காய வச்சிருக்கு.
பார்க்க எனக்கு சுக்குட்டி காய் மாதிரி.
நான் சின்ன வயசுல இருந்து எனக்கு ஒரு பழக்கம், சுகாஸ் மாதிரி இருக்கும்போது இருந்து எங்க ஊர்லயே பக்கத்து வீட்டுல எல்லாம் இந்த மாதிரி வயசானவங்க இருந்தாங்கன்னா வந்து சாப்பாடு
அம்மா இருக்கிற போது வந்துருங்கண்ணு. அம்மா வந்துருக்குதா?
எங்க வீட்டுல வந்து அப்புறம் எங்க ஊர்ல வந்து வயசானவங்க இருந்தாங்கன்னா சாப்பாடு செஞ்சுட்டு இருந்தா போய் இந்த மாதிரி அடுப்பு எரிச்சு விடுறது செய்யவே தெரியாது. ஒன்னா ரெண்டா நான் செய்யறேன் நான் செய்யறேன்ட்டு செய்வேன் விருப்பமா. அது என்னன்னு தெரியல, அப்ப இருந்து அப்படி இருப்பேன் ஆர்வமா. இப்பெல்லாம் சமைக்கிறது முறையா இருக்குது.
இந்த அத்தை உங்க அத்தையாவதா பாட்டியாவதா?
அதே மாதிரி மூடுங்க.
பாட்டி.
பாட்டியா அவ கூட்டிட்டு வர மாட்டேங்கிறாங்க. நீ ஒரு நாளைக்கு அங்க வந்து பார்த்துட்டு வரலாம்னா.
அப்புறம் இப்ப அதே மாதிரி சமையல் செய்யறேன் வந்து இங்க செஞ்சுட்டு இருக்கிறேன்.
அப்புறம் அங்க போயிட்டு
நம்ம வீட்டுல செய்யறத விட இப்படி வந்து இங்க செய்யறது எனக்கு பிடிக்கும்.
இங்க வாரு, அந்த கிழவனை பார்த்துட்டே கிடக்குறான். அது இன்னைக்கே போறவன்னு இருக்குது. ஏன் சாமி?
Loose talk, loose talk lady. Okay, இந்த மாதிரி சமைக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? உங்க ஊர்ல இந்த மாதிரி யாராவது இருக்கிறாங்களா?
இல்லை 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 இல்லை.
போய் பாப்பீங்களா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஜில்லாவிலேயே இருக்காது இந்த மாதிரி.
என்ன அளவா அப்படி கண்ணு பொழுதாட்டுதான் தண்ணி வருது.
உங்களுக்கு பைப் இங்கேயே போட்டு கொடுத்துட்டாங்க. இங்கேயே போட்டு கொடுத்துட்டாங்க.
இங்கேயே போட்டு கொடுத்துட்டாங்க. இந்த தள்ளி போடாத அங்கே கொண்டு போட்டு
இந்த பணம் கட்டினீங்களா பைப்புக்கு?
ஏன் அவன் கட்டியிருப்பான் இல்லை.
எத்தனை?
நீ எத்தனை கட்டினானு
சுகாஸ் எரிச்சுடு. சுகாஸ் அந்த வேலைக்கு வந்தாச்சு. சுகாஸ் எடுத்து வை சுகாஸ்.
போட்டுட்டாளா?
இன்னும் கொஞ்சம் வேகம்னு நினைக்கிறேன். வெந்து
வேகுது வேகுது மொல்ல வேகுது கண்ணு.
இங்க இவ்வளோ பெருசாயிடுச்சுல,
ரேஷன் அரிசி, ரேஷன் அரிசி தானா?
இன்னும் பெருசாகுமா?
அப்புறம் நல்லா இருக்கு. எங்கே போகிறது?
குடிக்கிற தண்ணி மூடி வச்சிருக்குதே. இதென்ன குப்பை விழுந்து கிடக்குதே.
ஆண்டாலும் போலும் போலும் குப்பை என்ன நிற்கிறேன்னு
கழுவிட்டு வா ஆராதனா நெல்லிக்காய.
நல்ல கழுவு சாமி. இன்னும் கழுவுறியா?
அதான் எலுமிச்சை மரமா கொழுமிச்சை மரமாங்க லாஸ்ட்ல.
எங்க அங்கே குழம்பிச்சு மரங்கன்னு
ம் வா. முதலால இது நல்லா இருக்கும். முதல்ல இடம் சுத்தமாக இருக்கு.
இப்போ எல்லாம் சுத்தமாக தான் கால் வலிக்குன்னு ஓட்டுக்கிறேன்.
ஒரு துளி இருக்காதப்பா குப்பை, அத்தனை சுத்தமாக இருக்கு.
இப்போ இந்த கால் வலிச்சு போகுது.
அது என்ன சரி சுகாஸ், அதுவும் பண்ண இருக்கிறியா அந்த சாக்கடியில்?
அந்த ரெண்டுமே பண்ண ரத்துலான்னு கண்டு ரெண்டு சோறு துளி வேற அந்த தலையால இணுங்கி பணக்கலாமா கண்ணு?
இல்லை அந்தல்ல சுகாஸ் எந்திரிச்சு பாரு. ம் ஆ இது அந்த கோட்டில் சுகாஸ்.
இந்த அந்த நேரம் தப்பாவெல்லாம் போட்டுக்கிறது அங்கே சுத்தங்குது.
என்ன அது பறிக்கிறதா?
அது என்ன செடின்னு மாதிரி அந்தல்ல அதுவும் பண்ண இருக்கிறியா அந்த சாக்கு கடியில்?
இது அங்கே இருக்கு. இங்கே
சாக்கடியில்
அதுதான் அது அப்படியே எடுத்து போடுங்க. அதுவும் கழிக்கிட்டு அது
கீரையா? லைட் எரிஞ்சிட்டே இருக்குது பகல்ல.
அது எரிஞ்சிட்டு போட்டது நாமளே வெட்டுறோம்.
ஓ அப்படி என்ன இருக்குதுன்னு சொன்னால் அந்த கீரையை பொரிச்சு ஏதோ வணக்கிட்ட. தேங்காய் எண்ணெய் கூட இல்லையா?
என்ன இல்லை இல்லைங்க,
தேங்காய் எண்ணெய் தேய்க்கிறது இல்லையா? அண்டங்காக்காயாட்டு இருந்துச்சு முடி, இப்போ செம்பட்டை பாஞ்சு கிடக்குது.
எங்கே வந்துட்டு இந்த கால் வலிக்கு எதுவுமே செய்யறது இல்லை கண்ணு. அப்புறம் இந்த கஞ்சி இது அங்கே பாரு, இந்த கஞ்சி இரு, இந்த கஞ்சி வைக்கிறேன்னு ரெண்டு உப்பை போட்டு குடிச்சு பார்ப்பேன்.
அங்கேயே ஊற்றிட்டு வந்து கொடுத்துக்கலாம் விடு குழம்பு எரிச்சு விடு சுகா. ம் ம்
நல்லா இருந்தா குடிப்பேன், இல்லைன்னா அக்கிட்ட எடுத்து ஊற்றிடுவேன்.
ம் ம் இந்த டீ போது வா வாப்பா.
இன்னமே கழுவுறா
டீ வாங்குற காசுக்கு இந்நேரம் என்ன வாங்கியிருந்தா கூட சோறாக்கி இருக்கலாம். ஒரு அநியாய கொடுமை. 10 ரூபா பாக்கெட் இருக்குதுல்ல, என்ன அதை போய் வாங்கிட்டு வர்றது?
வாங்கிட்டு வந்து
10 ரூபா பாக்கெட்டு 20 ரூபா பாக்கெட்டு வந்துருச்சுன்னு சொன்னாங்களே ஏன் சுகாஸ்?
இருக்குது இருக்குது.
அப்புறம் அதை வாங்கிட்டு வந்தால் இப்போ தாளிச்சோம்னா கீரை ஆயிடுச்சு.
அது என்ன அன்னாட அதை வேதிங்க முடியுமாங்கன்னு.
கீரையே அன்னாடுமா, தக்காளி சொன்னாலும் அன்னாடு, கீரையே அன்னாடு, அப்புறம் என்ன சோத்தவே திங்க முடியுமான்ட்டு.
இல்லை இல்லை இல்லை, கீரையே சொன்னியா? சரி சரி சரி.
இது வேண்டு சுகாஸ்.
அது ஒரு செடியில் ஓட்டாவே போதுங்கண்ணு.
என்ன ஊதாங்கல்ல இல்லை, எதை வச்சு ஊதுறது?
ம் ம் தீ குச்சி போடு.
ஏன் நீ பொறுத்து பாரியா?
எனக்கு வேண்டாம்.
வேண்டாம்மா.
ம் எங்களுக்கெல்லாம் பத்தாது தீக்குச்சி.
எதை வச்சு ஊதுறது? தீ வச்சு வச்சு ஊதுறதா?
அதைய எடுத்து போடு பத்திக்குங்கிற ஊதுறதா ஊதாங்குழல் இல்லையா?
நல்லா வெந்து போச்சு.
எலுமிச்சம்பழம் தக்காளி இருக்குது. சோறு வெந்துருச்சு அவ்வளோதான். போசி தான் ஒரு வடும்பு இருக்கிற போசியே வச்சுக்கலாம்ல. அத்தனை போசி இருந்துச்சு எங்கே?
எல்லாம் அது வந்து சாப்பிட்டு முப்பத்தி கால் மாதிரி வச்சுக்கலாம்.
எல்லா பொருளுமுக்கு தான் நல்லா மூட்டை கட்டி போட்டு வச்சுறது. இந்த ஒன்றுக்கு மற்ற போசியில் கையை கிழிச்சுதுன்னு விளக்கறது எப்படி விளக்கறது?
கண்ணு அட்டாரி மாதிரி கிடக்கும் கண்ணு.
ம்
போய் பாரு, ரெண்டு சாக்கில் கிடக்குது.
மண்ணு.
வர அது போசி, அது மண் இருக்குது. அந்த கூடையில போய் பாரு, அது எத்தனை சாமான் கழுவி வச்சிருக்கிற. சாக்கரிச்சு போட்டு பாரு. இங்க இங்க இந்த நேருக்கு இந்த அங்க அங்க இல்லை, வெளியே வெளியே வெளியில வெளியில அதெல்லாம் எடுத்து பாரு.
சாலைக்குள்ள சுகாஸ் வெளியில அந்த சாக்கை கமுத்திக்குதுல,
எடுத்து பாரு, அதெல்லாம் சாமானும் தான்.
அப்புறம் புழங்கிறது
சாமான் தானா? பாரு, ஒரு அந்த போசியாட்டம் நாப்பி வச்சிருக்கிறேன்.
மூடி வச்சுட்டு வா.
யார் எடுத்துட்டு போகிறாங்களோ கண்ணு போகணும்.
ம், அப்புறம் புழங்க வேண்டியதானே இருக்கிற வரைக்கும்.
எனக்கு எத்தனை புழங்குவேன்.
இந்த கைப்பிடி இல்லாத கையை கிழிக்கிற மாதிரி வச்சுட்டு இருக்கிறதுக்கு நல்லா ஓசி ஒன்று போட வேண்டியதானே சாப்பாட்டுக்கு.
நெல்லி கோபி போனீங்கன்னா ஒரு சட்டி வாங்கிட்டு வந்தார். சட்டி சாட்டி, இந்த மண்ணு சட்டி கண்ணு.
ம்.
மண்ணு சட்டி ஒன்று வாங்கிட்டு வந்தார்.
எண்ணெய் இல்லையாம்மா, வெங்காயத்தொளிச்சு என்ன பண்ணுறது? குழம்பு ஊற்றி கொண்டாந்து கொடுத்துடலாம்.
அந்த
அப்புறம் எண்ணெய் இல்லை இல்லை, என்ன பண்ணுறது?
இல்லையே, இது வாரம் அந்த பட்டுச்சீலையெல்லாம் ஆராய்ச்சி கேட்டால் கொடுத்துல்லங்க.
அது முதல்ல நல்லா இருக்கும் போதே கொடுத்துருக்கலாம்ல, வெளியே போட்டு.
நல்லா தான் இருக்குது, ஒன்றும் சாயமாக போகல. இருக்குது அத்தா, எடுத்தா எடுத்தா.
கொடை பாரு.
கொடையா?
மழை வர மாதிரி. ஒரு சாமானத்தையும் காணோம் அந்த வீட்டுக்குள்ள.
கொடையா? பண்ணாடி வீடு.